அம்மா அப்பா அருளால் மகரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கிருங்க. அம்மா அப்பா அருளால் மகரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால் மகரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. இப்போ மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள ஜீவாத்மாக்கள் அனைத்தும் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா என்ற ஏக்கத்துடன் அந்த கண்ணை திறந்த மனைக்கு அந்த ஏக்கத்துடன் இப்படி ஒரு நிமிஷம் இருக்கணும். முதல்ல அம்மா அப்பா அருளால் மகரிஷியின் அருள்சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று அது திரும்ப திரும்ப நினைக்கும் போது ஒரு நிமிஷம். இப்ப இதே மாதிரி மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுதும் பரவி என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. அதாவது நாம் எண்ணக்கூடியது நம் உடலுக்குள் எல்லா குணங்களையும் அந்த மகரிஷியின் அருள்சக்தி படர்ந்து என் உடலுக்குள் இன்னொரு ஆத்மா வந்திருந்தாலும் அந்த ஆத்மாவுக்கும் இது பெற வேண்டும் என்று நினைவு செலுத்தினால்தான் அதில் சேரும். ஆகினாலே மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடலுள்ள ஜீவாத்மாக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுதும் பரவி என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. இப்ப கண்ணை மூடும். மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. இப்ப கண்ணை மூடி நினைவை உங்க உடலுக்குள் செலுத்தி இதே மாதிரி ஒரு நிமிஷம் சொல்லிட்டு இப்ப கண்ணை திறங்க. மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுதும் பரவி என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. இந்த நினைவை அப்படி கண்ணை திறந்து ஏங்கி இழுங்க. மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. இப்ப கண்ணை மூடி மகரிஷிகளின் அருள்சக்தி என் உடலுக்குள் என் உடல் முழுதும் படர்ந்து பரவி என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. அது திரும்ப திரும்ப நினைவு. இப்ப கண்ணை திறங்க. என் சொல்லுக்குள் இனிமையும் என் செயல் அனைத்தும் புனிதமும் நாம் பார்ப்பதெல்லாம் நலமும் நாம் பார்ப்போரெல்லாம் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதே. இப்போ என் சொல்லுக்குள் இனிமை பெற அருள்வாய் ஈஸ்வரா. நான் பார்ப்பதெல்லாம் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. நான் பார்ப்போரெல்லாம் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. என் சொல்லும் செயலும் புனிதம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. என் செயலெல்லாம் புனிதம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. இந்த மாதிரி ஆத்ம சுத்தியை ஒரு 5 நிமிஷம், இதுக்கு பேர் ஆத்ம சுத்தி. இதை மாதிரி செய்துட்டு இந்த எண்ணங்களை ஒரு நிமிஷமாக திரும்ப திரும்ப உங்க மனசுல எண்ணி இதை பேசி வெளியில அனுப்பும்போது இந்த சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து கொள்ளுது. அது திரும்ப திரும்ப சொன்ன உடனே நாம் பேசிய மூச்சலைகள் நம்மை நெருங்கி வருது. அப்ப நமக்குள் இந்த ஆத்மாவாக பாதுகாப்பு கவசமாகுது. இப்ப அடர்த்தியான சக்தியை நமக்குள் எடுத்து நாம் சுவாசிக்கும் போது நம் உடலின் முன்மனம் இது நிற்கின்றது. அப்ப நாம் இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில செல்லும் போது இந்த மாதிரி ஆத்ம சுத்தி செய்துட்டு போங்க.